வணக்கம் இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு 2-3 ரீல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
எல்லோருக்கும் வணக்கம்.
அந்த ரீல்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீடியோ பார்ப்போமா?
ஸ்ட்ரெஸ் இருந்தா நீங்க என்னென்ன பண்ணுவீங்க?
ஸ்ட்ரெஸ்னானே
சோகம், ஃபீலிங்ஸு, தனிமை.
நேரா ஒயின் ஷாப் போயிடுவேண்ணே.
Wine shop.
ஆமா.
என்ன பண்ணுவீங்க ஒயின் ஷாப்?
போயிட்டு ஒரு குவார்டர் அடிப்பேன். நிம்மதியா இருந்தா ஒரு குவார்டர் அடிப்பேன், நிம்மதி இல்லைன்னா ஒரு 2 குவார்டர் அடிச்சுட்டு வீட்டுல வந்து மட்டையை படுத்துருவோம், அவ்வளவுதான்.
அது எப்படி நிம்மதி இருந்தா ஒரு மாத்திரை?
அப்ப வந்து உடம்பு கொஞ்சம் சரி, உடம்பு வலிக்காக குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதி இல்லைன்னா ஒரு 2 குவார்டர் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து யார் முகத்தையும் பார்க்க மாட்டேன். அப்படி போற எழுத்து போட்டு தூக்கிடும். காலைல 7 மணிக்கு எழுந்திருப்பேன், குளிப்பேன், வேலைக்கு போயிடுவேன், அவ்வளவுதான்.
யோ, உன்னை ஒரு பெரிய மனுஷன் நினைச்சுதான் உங்ககிட்ட நேரத்தை பேசினேன். இவ்வளவு கேவலமா
அப்படி போயிட்டு வேலையை பார்த்துட்டு திருப்பி வருவான். திருப்பி அன்னைக்கு இது டார்ச்சர் இருந்தா 2-3 ஆகும், அவ்வளவுதான். அப்படியே போயிட்டு இருந்தா நம்ம மேல போயிட வேண்டியதுதான்.
அதாவது ஸ்ட்ரெஸ்னான்னு சொன்னால் கூட நம்மளுக்கு பசங்களுக்கு புரியாது. அதாவது மன அழுத்தம், மன கவலையாக இருந்தால் என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு போகிறது என்னமோ அங்கே தான்.
தம்பிகளா, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது.
சின்ன கவலையாக இருந்தால் ஒரு கோட்டரோட முடிச்சுக்குவாங்க. பெரிய கவலையாக இருந்தால் ஒரு 2 கோட்டர் போவேன். ஓவர் கவலையாக இருந்தால் ஃப்ளாட் ஆவாங்க இங்கே. மொத்தம் தமிழில் கவலைகள் சோகங்கள் போச்சுன்னா நம்ம போகிறது என்னமோ அங்கே தான்.
கரெக்டா பேசுறான்டா அவன். நான் கூட சரியா நல்லா பேசுறான்டா அவன்.
1 2 3 தொடச்சு ஆரம்பிச்சாங்க. அது எப்படி? ஆனால் ஆக மொத்தம் எதனால் நம்ம டிப்ரெஷன் ஆனோம், எதுக்காக நம்ம சோகமாக ஆனோங்கிறத கண்டுபிடிச்சி செய்ய மாட்டாங்க.
அது அனாவசியம்.
சோகம்னு வந்துட்டாவே சோகமே தூக்கி வைக்க அங்கே போயிடுவாங்க, அந்த கடைக்கு போயிடுவாங்க. அங்கே போய் தான் அந்த சோகத்தையே தீர்ப்பாங்க. மறுநாள் காலையிலையும் சோகம் வரும்.
வரும்.
போனோன்னு சோகம் வந்துடும். அப்பவும் அங்கதான் போவாங்க. ஏன் இந்த சோகம் வந்துச்சுன்னு பார்க்க மாட்டாங்க நம்மளுக்கு. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி கவலைகள் வந்தா நீங்க வந்து கடைக்கு போகாதீங்க. எதனால இந்த கவலைகள் வந்துச்சுன்னு கண்டுபிடிங்க.
பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆகி போறேன் காலையில.
எப்படா சோறு போடுவீங்களே? சாங்கிரி வைக்கிறாங்க, பூந்தி வைக்கிறாங்க, லட்டு வைக்கிறாங்க, ஜிலேபி வைக்கிறாங்க,
மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
ஸ்வீட்டா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பாரு, ஒண்ணுக்கு 10 பேர் வைக்கிறாங்க, 10லயுமே ஸ்வீட்டு தான் வச்சுக்கிட்டு இப்பயே வச்சு வச்சு நீங்களே போர் அடிக்க வச்சு போயிடுவாங்க போல. ஆமத்தான் ஸ்வீட்டை சாப்பிட்டே அவங்க வயிறு நெஞ்சுடா. அப்புறம் எங்கிட்ட அவங்க சாப்பாடுலாம் சாப்பிடுறது, அவங்க வேலை வெட்டிக்கு போறது, அடுத்த வேலையை எப்படா பாக்குறது?
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார்.
ஸ்வீட் வார வச்சுக்கிட்டே இருக்காங்க இங்க போடுவாங்க. இவங்களே வெறியே எஞ்சி போவாங்க போல. அதாவது இந்த பணக்காரவங்க கல்யாணத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஸ்வீட்டு, காரம், பூந்தி, முன்னாடி செலிப்ரேஷன், இந்த பிரசன்டேஷன் இதெல்லாம் வைக்கிறது. இந்த ஏழைகள் கல்யாணத்துக்கெல்லாம் போனா எடுத்தவொடனே சோத்தை போட்டு குழம்பு ஊற்றிடுவாங்க.
இது ஷூவா இல்லை ஸ்டூலா, செருப்பா இல்லை சேரானே தெரியலையே. சும்மா அந்த செருப்பை என்னென்ன போட்டு நடந்து போகிறது? சும்மா 4 அடியில் நீங்கள் பிறந்தா போதும், ஷூ ஒரு 5 அடி வந்துடும், கரெக்டாக 9 அடிக்கு மேலே வந்துடும். அப்போ அதிகமாக நீங்கள் வளர தேவையில்லை. இது ஏன் ஆம்பளைக்கு மட்டும் கண்டுபிடிக்கிறாங்க? இல்லை, ஆம்பளைக்கு மட்டும் சின்ன செருப்பாக வச்சு கண்டுபிடிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஒரு ஆறு வருஷம் செருப்பு கண்டுபிடிக்கிறாங்க.
Very good. ஆனா எனக்கு புரியல.
இவா அந்த செருப்பை போட்டுக்கிட்டு போனாலும் விழுந்தாலும் காலே சுளுக்கு பிடிச்சிருமே, காலு கையே. இது எப்படி போட்டு நடப்பாங்க என்னன்னு தெரியலையே. ஆமாம், நல்லா இருக்கு. பெண்களுக்கு இந்த மாதிரி ஷூ வாங்க, ஹீல்ஸ் வச்சு செருப்பு வாங்கிக்கிறங்க. இது ஹீல்ஸோட பெருசாக இருக்கும் போல், மொத்தமாக வச்சுருக்காங்க. என்ன உள்ளே வச்சுருப்பாங்கன்னு தெரியல. அது நல்லா இருக்கு செருப்பு.
முதல்ல கஷ்டமா தான் இருக்கும், அப்புறம் பழகிடும்.
வேணும்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம். பாரு, அடிச்சு போட்டு கொண்டே வருவார் இல்லையா. அதாவது இது வந்து எப்படின்னா, இந்த கஷ்டத்துக்காக கடவுள்கிட்ட வந்தவங்க ஒரு கஷ்டத்தோட போவாங்கல்ல. மனசு குறைக்க வந்தேன், மன வலியோடே போறேன்.
போங்கடா.
சோகம்னு வந்தவனை போட்டு பொழந்தாப்புல சாமியார். அதாவது சாமியார்கள் பலவிதம். ஒரு சில சாமியார் தேங்காய் வச்சு பண்ணுவாப்புல, ஒரு சில துணி போடுவாப்புல, ஒரு சில சாமியார் ஏதாவது அர்ச்சனை பண்ணி காசு வாங்குவாப்புல. இவர் அதை மாதிரி கிடையாது. இரும்பு கையை போட்டு அட்டி பொழக்கிறாப்புல, நம்ம ஒன்று இரும்பு வச்சிருக்காப்புல, அதை எடுத்து அடிக்கிறாப்புல.
இந்த பாரு ராஜா, இரு இரு.
அவன் ஏதோ ஒரு சின்ன கஷ்டத்தோட வந்திருப்பேன், அவனை முரட்டு கஷ்டமா அனுப்பிடுவாப்புல. அதனால நீங்க எதுவுமே சரியில்லைன்னா முறையான சாமியாரை பார்த்து போங்க.
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவனு சார்.
அடுத்த ஒரு சாமியார் காட்டுற மாதிரி நீங்க வெளிநாடு போகணுமா?
அம்மா 2 வருஷமா பாரினுக்கு போகணும்னு ரெடி பண்றாங்களா அங்காளமா? உன் பிள்ளை தானே, ஏன் போக மாட்டான்? என்ன பண்றாங்க?
தாலுகா ஆபீஸ் அதிகாரி,
எதனால? இந்த வருஷம் போலாமா? போற மாதிரி இருந்தா எழுந்துரு அங்காளம்மா. இப்ப ஆடிக்கு மேல முயற்சி பண்ணிக்க.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு? எனக்கு புரியல.
பாஸ்போர்ட் ஆஃபீஸு, தாலுகா ஆஃபீஸு, இந்த இதெல்லாம் டாக்குமெண்ட்டை தூக்கிட்டு நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அதிகாரியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனடியாக நீ போயிடலாம். ஏன் போகலை இத்தனை நாளாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன் நம்ம அதிகாரியால் சொல்ல முடியாது, இவங்க சொல்லிடுவாங்க, ஏன் இத்தனை நாளாக நீ போகலை வெளிநாடு, எங்கேயே சுற்றிக்கிட்டு தெரிஞ்சா, இன்னும் நீ எப்போ போவ, எவ்வளோ சம்பளம் வாங்க, எந்த கடையில் வேலை பார்ப்ப முதற்கரையும் சொல்லிடுவாங்க.
அதனால் இவங்கள்ட்ட போய் கேளுங்க. இந்த இவன் ஆடி மாதம் கிளம்பி பறந்து போயிடுவான். தேங்காய் எந்திரிச்சிச்சுன்னா நீங்கள் வெளிநாடு, தேங்காய் எந்திரிக்காம போச்சுன்னா உள்ளூருக்குள்ளேயும் தெரியணும், பார்த்துக்க.
எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
வெளிநாடு போக வேண்டியது, நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்க வேண்டியதில்லை, நேரம் இங்கே போங்க. வேற எங்கேயும் பார்க்க வேண்டியதில்லை. விசா இருக்குன்னு அதெல்லாம் இந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா அடுத்த நாள் நீ குவைத்திலேயோ அபுதாபிலேயோ நீங்கள் நிற்பிய. முழிச்சு பார்த்தீங்கன்னா
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண கொண்டுற.
பார்த்துக்கிறீங்க. அதாவது இதை பார்த்துருக்கீங்களா? போர்வை பொருத்திக்கிட்டு சாமி உள்ள என்ன சாமி செய்வாருங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
சரி, அதை விட அந்த விஷயத்துக்குள்ள நாம ரொம்ப டீப்பா போக வேண்டாம்.
பொருத்த வேண்டியது கிளப்ப வேண்டியது. அதாவது குரு பூஜை முடிஞ்சு, அதாவது சாமிகள் பலவிதான், அதை நீங்கள் நம்பாதீங்க. இது பாரு போர்வையை பொறுத்து என்னமோ செய்யலாம். நம்ம ஆளுங்க சும்மாவே சந்தேகப்படுறாங்க. ஏ எங்கடி போனா நீ, எதுக்குடி போனான்னு கேட்குறாங்க பொண்டாட்டிய.
சொல்றதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு மாப்ள.
நீ இந்த மாதிரி பொருத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ள என்ன நடந்தாலும் அவன் ஒன்று நினைப்பேன், ஆஹா உள்ள இது நடந்திருக்குமோ அப்படின்னு. இந்த மாதிரி பொருத்திக்கிட்டு குறி சொல்கிற சாமியெல்லாம் நம்பாதியா தயவு செய்து.
முட்டா பயில சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயில சார். இதுங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கு.
இதெல்லாம் வேஸ்ட்டு. அடுத்து ஏற்கனவே அவரை வச்சு பண்ணாங்க. அவர் பார்த்த பார்வையே இவரும் பார்க்குறாப்புல, வேற எதுவுமே கிடையாது, அப்படியே பார்க்குறாப்புல. இந்தா இவர் எப்பவுமே இப்படிதான் சாப்பிடுவார் போல. வீட்டில் ஒரு வேளை சாப்பிட்டாலும் இப்படிதான் சாப்பிடுவார் போல. இந்த சாமி கும்பிட்டு அவர் சாப்பிட்ற முன்னாடியே முக்கால் மணி நேரம் ஆக மாட்டேங்குது. எல்லா கடவுளையும் கும்பிட்றாரப்பா. இந்த மேலே கீழே அவனே பக்கத்தில் உள்ளவனே சாப்பிட மாட்டான், எந்திரிச்சு போயிடுவான் போல. முடி சாமி அவனோட பார்வையை பாரு. இப்போதான் முட்டை வந்து, அதனால சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமே சாமி கும்பிடாது போல. பக்கத்தில் சாப்பிட உட்காந்து தப்பா போச்சே அப்படின்னு நினச்சிருப்பான் பக்கத்தில் உள்ளவன். அது என்னமோ ஒரு இது. ஆஹா, இது யாருன்னு தெரியுதா? reels akka. இவன் ஒருத்தன் வீணா போனான். இந்த இவன் தான் கருவாப்பைய. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு முக்கியமானது ஒன்றும் கிடையாது. இது ஒரு குச்சி ஐஸ் பாட்டு. அந்த அம்மா கருவாடு வாங்க அந்த வழியாக வந்திருக்கும் போல, இவன் எதுவும் அது பருப்பு வாங்க இந்த வழியாக போயிருப்பான் போல. இரண்டு செலிப்ரிட்டியும் சந்திக்கும் பொழுது ஒரு ரீல்ஸ்,
ஒரு மந்தையில் இருந்து இரண்டு ஆடுகள் இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே.
குச்சி ஐஸ் ரீல்ஸ் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏத்தாப்புல போட்டிருக்காங்க குச்சி ஐஸு. இதை வந்து ரீல்ஸாக பார்த்து நீங்கள் கடந்து போயிருங்க, ஊர்ந்து கவனிக்காதீங்க, குழம்பிடுவீங்க. பாத்தியா? ஆஹா, ஐயோ இப்படில இருக்குன்னு.
அடடா, இங்க பாரு, மறுபடியும் மல்லாக்கப்படுத்து. சே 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 சே, ஐயோ. இந்த மாதிரிலாம் ஒரு பார் இருந்தா எப்படி இருக்கும்? நம்மளால 24 மணி நேரமா இங்கே தான் கிடப்பேன், பார்லயே கிடப்பேன். இந்த மாதிரிலாம் கொடுத்தா கிளாஸ் நம்மளுக்கு கருவக்காட்டில் போகவும் கப்புக்குன்னு ஊற்றவும் கப்புன்னு குடிக்கவும் போகாம இருக்கேன். போனால் மூஞ்சி மீசை வச்சவன், தாடி வச்சவன், வெட்டு வாங்கினவன், குத்து வாங்கினவன் பார்த்தா எப்படிங்க பார்ல உட்காந்து குடிப்பாங்க?
பங்காளி, அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன்.
இந்த மாதிரி இருக்கேன். இப்படியும் கொடுக்குது, இப்படியும் கொடுக்குது. அப்போல்லாம் நம்ம குடிச்சிட்டே இருப்பேன். நம்ம பிளாட் ஆனாலும் போதையிலையும் எங்கன்னு தேடுவேன்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
அப்படி இருக்கேன். பாருன்னா இப்படி வைக்கணும். இதேன் பார். அதாவது குடிக்காதீங்க. பாருக்குள்ள எப்படி இப்படி வச்சிருக்காங்க? நம்ம ஆளுக்கெல்லாம் ரெண்டே நாள்ல வேலையை பார்த்து விட்டுருவாங்க. இவங்க லைஃப்ல இந்த இது ரிச்சான பார் போல.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
உலகத்திலேயே இவதாயா நேர்மையான ஆள். பாரு, அடைச்சிட்டு வேற போற ஒரு கதவை. உலகத்திலேயே நேர்மையான ஆள் கேள்விப்பட்டிருப்பீல்ல, யாரும் கிடையாது, இவர் தான். பாரு, திறந்து கிடந்த கதவுல உள்ள உள்ள சின்ன கதவை திறந்து வெளியே போயிட்டு அதை அடைச்சிட்டு போறாரு பத்திலா. பழைய காலத்தால் அவரு.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க.
எதுவுமே நீங்க நேர்மை அதே மாதிரி பழைய செய்யுங்க.
8 வருடங்கள் தொண்டையில கட்டி, 2 வருடம் இடது பக்கம் மார்புல கட்டி.
உடனே கரைஞ்ச chief doctor, government chief doctor கட்டி இருக்காமா.
இயேசுவின் நாமத்திலே நீ கரைந்து போகிறாய், மறைந்து போகிறாய். In Jesus name.
Treatment பண்ணிட்டா
மார்பில் விழுந்து சரியா கட்டி கையை வைங்க நீங்க.
அதான்
இயேசு, நீங்க வைங்க, நீங்க வைங்க.
நல்ல வேளை கட்டியை மட்டும் எடுத்தா.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கட்டியை பார்த்து
நீங்க பார்க்கறனாலும் பார்க்கலாம்.
நீ இந்த நிமிஷத்தோட இல்லாம
இமீடியட்டா கிளியர் பண்ணிடுவாப்ல.
In Jesus name. எவ்வளவு காலம் இந்த
இந்தா பேஷண்டே டைரக்டா சொல்லிட்டா அப்படி கிளியர் ஆயிடுச்சு.
கட்டி
நவிக்கி
நவிச்சு பாருங்க.
அதாவது உடம்புல 2 கட்டி இருந்திருக்கு. அது ஆஸ்பத்திரிக்கு போய் அறுத்து இறுத்து எடுக்கலாம். ஆனால் ஆஸ்பத்திரிக்கு போகல, வைத்தியம் பார்க்கல, பெட் ரெஸ்ட் எடுக்கல, எதுவுமே செய்யலை. கட்டி வந்த உடனே ரொம்ப நாளாக இருக்கு, யாருமே வழி சொல்லலை. வழி சொல்ல நேராக போனாப்புல சீப் டாக்டரு.
அது பைத்தியம் என்னன்னு தெரியுமா தெரியாது? அப்படி ஒரு மனநிலை வர்றதே.
உடனே கத்தி இல்லை, ஊசி இல்லை, மருந்து இல்லை, கட்டு இல்லை, உடனே க்யூர் பண்ணிட்டாப்புல. கிளியர் ஆயிடுச்சு. இனிமேல் பறந்து போகலாம்.
கட்டி நல்ல வேளை அங்கே கட்டி சொல்லியுமே அவர் கரைச்சிருக்காரு பார்த்துக்க.
ஏன்னு தெரியுமா? ஏன்னா அதான் நம்ம கலாச்சாரம், நம்ம கல்ச்சர், நம்ம ஃபன்ஃபர்.
எவ்வளோ பெரிய டாக்டர் இருப்போம்ல. ஆனால் நீங்களும் இந்த மாதிரி கட்டி வந்துச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு போங்க, தயவு செய்து சீப் டாக்டரை பார்க்காதீங்க.
சுப்பன் காணவில்லை அன்று முதல் இன்று வரை அக்கரமும் வாழ அதை கட்டி காத்தா பொண்ணுதான் நான்.
அதே தான், அதாவது வந்து யாருமே வந்து இருக்கும்போது தெரியாத அருமை இல்லாத போதே தெரியும். யாரையுமே இருக்கும்போது அனுசரித்து வச்சுக்கிற பழகுங்க. இருக்கும்போது கஷ்டப்படுத்தினீங்கன்னா அவங்க உனக்கு இல்லாமே போயிடுவாங்க, இல்லாதப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இருக்கும்போதே ஒருத்தரோட அருமை தெரியும் சொல்லுவாங்க. அது இதுக்கு உதாரணம். பக்கத்தில் இருக்கும்போது பத்திரமா வச்சுக்கோங்க, எதுவும் ஆகாது. விட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி தான். நேற்று வரைக்கும் மன கஷ்டம், இனிமேல் மரணங்கிறது ஒரு முறை தான். மன கஷ்டங்கிறது கடைசி வரைக்கும் இருக்கும், ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் இதை பார்த்து கற்றுக்குங்க. புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டியை வச்சுக்கிற கற்றுக்குங்க, பொண்டாட்டியாக இருந்தாலும் புருஷனை பத்திரமா பார்த்துக்க கற்றுக்குங்க, புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்க கற்றுக்குங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.